Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். சிலந்தி, ரணதந்திரா, அருவா சண்டை படங்களை இயக்கிய ஆதிராஜன் இயக்கி வெளிவரும் படம்தான் நினைவெல்லாம் நீயடா. தனது நான்காவது படத்தை இயக்கியுள்ள ஆதிராஜன் ஒரு முன்னாள் பத்திரிகையாளர். சஸ்பென்ஸ், த்ரில்லர், ஆக்ஷன் படங்களாக இதுவரை இயக்கி வந்த ஆதிராஜன் இப்போது நினைவெல்லாம் நீயடா படத்தை ஒரு காதல் காவியமாக கொடுத்திருக்கிறார். பிரஜின் கதாநாயகனாக நடித்திருக்கிறார். ஏறக்குறைய 20 வருடங்களாக பல படங்களில் நடித்து ஒரு பிரேக்கிற்காக போராடி வரும் பிரஜின் நினைவெல்லாம் நீயடா படத்தில் காதல் நாயகனாக கவனத்தை கவருகிறார். வழக்கு எண் படத்தில் நடித்த மனிஷா யாதவ் இதில் ஹீரோயினாகவும் இளம் வயது நாயகியாக அப்பா அயலி புகழ் யுவலட்சுமியும் நடித்திருக்கிறார்கள். சினாமிகா இன்னொரு நாயகியாக வருகிறார். பிரஜின் இளம் வயதாக இருக்கும்போது அந்த கேரக்டரில் ரோஹித் நடித்திருக்கிறார். மனோபாலா கலகலப்பான கேரக்டரிலும் மெஜஸ்டிக்கான டாக்டர் கேரக்டரில் ஆர்.வி. உதயகுமாரும் செக்யூரிட்டியாக வரும் முத்துராமனும் மற்றும் பி.எல். தேனப்பன், ரஞ்சன்குமார் குறிப்பிடத்தகுந்த மாதிரி நடித்திருக்கிறார்கள். இசைஞானி இளையராஜா இசையமைப்பில் பாடல்களும் இனிமை. இதே நாளில் இன்னொரு படம் பார்த்தேன். அதில் லேட்டஸ்ட் இசையமைப்பாளர் ஒருவர் ரீ ரெக்கார்டிங்கில் படம் முழுக்க லொட லொடவென்று வாசித்து கொண்டே இருந்தார். ஆனால் இசைஞானியை பொறுத்தவரை தனது மென்மையான இசையை பொருத்தமான இடங்களில் தந்து நம்மை இசையில் தாளாட்டுவார். அதே இசை தாலாட்டை நினைவெல்லாம் நீயடா படத்திலும் கொடுத்து மனதை வருடுகிறார். இந்த படம் ஒரு காதல் காவியம். இளம் வயதில் காதலித்த மலர்விழி ஃபாரின் போன பிறகும் அவள் நினைவிலிருந்து மீளாமல் இருக்கும் பிரஜின் கட்டாய சூழ்நிலைகளால் தனது அத்தை பெண் மனிஷா யாதவை கல்யாணம் செய்து கொள்கிறார். அவளிடம் ஈடுபாடு இல்லாமல் அவர்களது வாழ்க்கையில் பிரச்சனை வருகிறது. முழு நேர குடிகாரர் ஆகிறார் பிரஜின். ஒரு சூழ்நிலையில் அமெரிக்காவிலிருந்து மலர்விழி வருகிறாள். அவளுக்கு இன்னும் திருமணம் ஆகவில்லை. பிரஜினுக்கு திருமணம் ஆகிவிட்டது. வரும் மலர்விழி கேரக்டரில் ஒரு சஸ்பென்ஸ் ஒளிந்து கொண்டே இருக்கிறது. படத்திற்கு முக்கியமான பாயிண்ட் அது. படத்தை கலர்ஃபுல்லாக தந்திருக்கும் ஆதிராஜன் திரைக்கதையில் திருப்பம் என்று நினைத்தது எல்லாம் ரசிகர் மனதில் அழுந்த பதியுமா என்பது படம் பார்க்கும் ஆடியன்ஸ் தான் முடிவு செய்யணும். கொஞ்சம் கூட சோர்வின்றி கேரக்டரை நன்றாக உள்வாங்கியே நடித்திருக்கிறார் பிரஜின். மனிஷா யாதவ் அத்தை பெண் அன்புக்கு இயங்குவோராகவும், சிறுவயது மலர்விழியாக யுவலட்சுமியும், அமெரிக்காவிலிருந்து ரிட்டர்ன் ஆகும் டீனேஜ் மலர்விழியாக வரும் சினாமிகா கொஞ்சம் முதிர்ச்சியாக தெரிகிறார். ஆனால் நடிப்பில் உள்ளத்தை கரைய வைக்கிறார். படத்தில் லேட்டஸ்டான ட்விஸ்ட் சமாச்சாரங்கள் எதுவும் இல்லாமல் பழைய பாணியில் போவது கொஞ்சம் சலிப்பு தட்டினாலும் இளையராஜாவின் பாடல்களும் ரீரெக்கார்டிங்கும் மனதுக்கு நிறையவே ஆறுதல் தருகிறது. நினைவெல்லாம் இளையராஜா என்று சொல்லும்படியாக அவருடைய பங்கு இனிமை. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre TVக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.